Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான மசாலா சில்லி இட்லி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. மசாலா இட்லி செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு மூணு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அஞ்சு இட்லியை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக ஃப்ரையாக இருக்கட்டும், வதக்கிக்கலாம். நம்ம இட்லி நல்லா மொறு மொறுன்னு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் மறுபடியும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண ஆறு ஏழு பல் பூண்டை சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டும் பச்சை மிளகா நல்லா வதங்கினதும் பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது மூணு டீஸ்பூன் அளவு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மசாலா நல்லா குக்கானதும் இந்த சமயத்தில் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச இட்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவும் இட்லியும் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக ரெண்டு டீஸ்பூன் இட்லி பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை தூவி இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான மசாலா சில்லி இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் செஞ்ச இட்லி மீந்து போயிருந்தா கவலைப்படாமல் இந்த மாதிரி சில்லி இட்லியை செஞ்சு பாருங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக செஞ்சு கொடுத்தா தட்டே காலி பண்ணிடுவாங்க. இந்த டேஸ்டின் இட்லி ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.